பர்சனல் ரீசன் சொல்லியிருக்காங்க. பர்சனல் ரீசன் பர்சனல் ரீசன் சொல்லியிருக்காங்க. பர்சனல் ரீசன் அதான் பர்சனல் ரீசன் தான், உடல்நிலை மற்றும் சூ- குடும்ப சூழ்நிலை காரணமாக சொல்லியிருக்காங்க. நான் மற்ற விஷயங்களை வந்து அரசு விதிமுறைப்படி ஃபாலோ பண்ணுவோம். ஓகே, வரேன் வரேன். Thank you.
தனிப்பட்ட காரணம் மற்றும் குடும்ப சூழல் காரணமாக கோவை மேயர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் கல்பனா என்று கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் தகவல் வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், தற்போது கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் என்னென்ன தகவலை வெளியிட்டிருந்தார், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை மாநகராட்சியில் கடந்த இரண்டு வருடங்களாக மேயராக பதவியில் இருந்த கல்பனா ஆனந்தகுமார் அவருடைய ராஜினாமா கடிதத்தை இன்று மதியம் வந்து அவர் அவருடைய ஆதரவாளர் சார்பாக ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் வந்து அந்த கடிதத்தை சமர்ப்பித்தார். அவருக்கு உடல்நலக்குறைவு மற்றும் குடும்ப சூழல் மற்றும் தனிப்பட்ட காரணமாக இந்த பதவியை வந்து என்னால் வந்து வகிக்க முடியாது என்று குறிப்பிட்டு அந்த கடிதத்தை வந்து அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தை வந்து தற்போது மாநகராட்சி ஆணையர் ஏற்றிருக்கார். இதையடுத்து கோவை மாநகராட்சி பதவி வந்து காலியிடமாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த இடத்திற்கான தேர்தல் அடுத்த அடுத்த மேயர் யார் என்று பல்வேறு பணிகள் மாநகராட்சி சார்பாக தொடர இருக்கிறது. இது தொடர்பாக மாநில தேர்தல் ஆணையத்திற்கு மாநகராட்சி ஆணையர் சார்பாக ஒரு கடிதம் அனுப்பப்படும். கோவை மாநகராட்சி வந்து காலியிடமா இருக்கு, அங்க மேயர் பதவிக்கு வந்து மற்றொரு நபரை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என சொல்லிய பிறகு அதுக்கான நபர் வந்து அதுக்கான தேர்தல் வந்து அறிவிக்கப்படும். அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கோவையில் வந்து தொண்ணூத்தி ஏழு இடங்கள்ல வந்து திமுக வந்து பெரும்பான்மையா இருக்கு. ஒருவேளை கட்சிகள் வந்து சரிவாரியா இருந்தால் தேர்தல் வந்து விறுவிறுப்பாக நடக்கவும் இரண்டு கட்சி சார்பாக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அந்த தேர்தல் நடக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் பெரும்பான்மையாக திமுக இருக்கும் பட்சத்துல திமுக சார்பில் ஒரு வேட்பாளர் நீக்கப்பட்டு நிறுத்தப்படுவாங்க. அவங்க வந்து போட்டியின்றி தேர்வு செய்யப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான பணிகள் வரக்கூடிய இரண்டு வார காலத்திற்குள் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் வந்து இந்த மேயர் தேர்வு வந்து இருக்கும் என மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகர் தெரிவித்திருக்காரு. மேலும் மேயருடைய ராஜினாமா வந்து பெரும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சூழல்ல அவருடைய தனிப்பட்ட காரணங்கள் மற்றும் குடும்ப சூழல் காரணமாகத்தான் இந்த ராஜினாமா செய்துள்ளார் என்று கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பதாக அவருடைய அவர் வந்து தற்போது செய்தியாளர் மன்றத்தில் பேட்டி தெரிவித்துள்ளார்.
நன்றி கார்த்திக் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.